அண்ணா, இது என்ன நிகழ்வு? எல்லாம் கோழியை பறக்க விட்றாங்க. அக்கா, எதுக்கு கோழியை பறக்க விட்றாங்க? கோழி எதுக்கு பறக்க விட்றாங்க?
கோழிகள் வேண்டுதல்
வேண்டுதலுக்கா? பறக்க விட்டாங்கன்னா அவ்வளோதானவா?
பறக்கூட்டா யாரும் பிடிச்சிட்டு போய் திரும்ப அடுத்த வருஷம் கொண்டாந்து அந்த ஒன்றுன்னு விடுவாங்க.
ஆ
அடுத்த வருஷம் கொண்டாந்து அந்த ஒன்றுன்னு விடுவாங்க.
ஆ
மடி நல்லா பெருவுச்சுன்னா மடி அடுத்த வருஷம் கொண்டு வந்து விடுவாங்க.
அடுத்த வருஷம் கொண்டாந்து பிடிச்சிட்டு போய் இன்னும் ஒன்றுன்னு கொண்டாந்து விடுவாங்க.
இன்னைக்கு 10 உருப்படி இருந்தால் அடுத்த வருஷம் 50 உருப்படி பெருகும்.
ஓ ஆ
50 உருப்படி பெருவுச்சுன்னா மறுபடியும் அதில் ஒன்று பிடிச்சி கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ஓ, அதனால கோழி வந்து சும்மா சோறி விடுறது வேண்டுதலுக்கு.
சூரிய விடுறாங்க. சாமிக்கு வேண்டுதல்.
சரி, அப்புறம் இந்த திருவிழா எப்படி இருக்குது?
இது சூப்பராக இருக்குதுண்ணா.
இது சூப்பராக இருக்குது. எல்லா நிகழ்வும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கு.
மக்களே, கோழியை வந்து சூறை விட்றாங்க. அதாவது கோழி வந்து விட்டுட்டாங்கன்னா, ஒரு கோழி விட்டாங்கன்னா அந்த கோழி பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாமா. ஆனால் எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக வந்து
10 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்களாங்கண்ணா. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதுங்களா கூட்டமெல்லாம்?
இதில் கூட்டம் இருக்கு.
ஓகேங்க. அண்ணா, எப்படி இருக்குது திருவிழா?
திருவிழாலாம் வேறு லெவலில் நடந்துட்டு இருக்குங்க.
வேறு லெவலில் நடந்துட்டு இருக்குது.
போன வருஷத்தோட இந்த வருஷம் பயங்கரமாக கூட்டமாக வேறு லெவலில்.
போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா இருக்குது. ஆ மக்களே, இது கடலக்காய் தோட்டமா? கடலக்காய் தோட்டம். ஆனால் திருவிழாக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு 4 இயராக வரேங்க.
4 இயரா. இது என்ன ஐதீகம்ண்ணா?
குழந்தை இல்லாததுண்டான ஒரு ஐதீகம்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக.
குழந்தைங்க இல்லாதவங்க குழந்தை வேணுங்கிறதுக்காக பண்ணுற ஐதீகம் இது.
ஆமாம்.
சின்ன பையன்ல இருந்து.
வந்துட்டே இருக்கிறேன். குழந்தை இல்லாத இருக்கலாம், பழம் போட்டால் குழந்தை ஆயிரும்.
ஆ, குழந்தை இல்லாதவங்க
பழம் வாங்கி சாப்பிட்டாலும் ஆயிரும்.
ஓ, அங்கேருந்து பழம் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா குழந்தையாயிரும்.
ஆயிரும் ஆயிரும். நாங்கள் வந்துட்டே இருக்கிறோங்க எப்போ பிடிச்சி.
வருஷம் வருஷம் வந்துட்டு தான்.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த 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 ஐதீகமெல்லாம் என்ன ஐதீகம்?
குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பழத்தை கொடுத்தா குழந்தை பிறக்கும்.
இங்கே பாருங்க மக்களே, திரளான கூட்டம். எல்லாருமே ஃபோனில் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நான் சின்ன வயசுலேருந்து வந்துட்டு இருக்கேங்க.
சின்ன வயசுலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த நிகழ்வு எவ்வளோ நேரம் நடக்கும்?
இது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நடக்குங்க.
1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நடக்கும்.
ஹாய். அண்ணா, கோயிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் 5 வருஷமா வரோண்ணா. 5 வருஷமா வந்துட்டு
5 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்களா? திருவிழா எப்படி இருக்குது?
செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்குது.
6 வருஷமா வந்துட்டு 6 வருஷமா வந்துட்டு இருக்குங்க.
அண்ணா, இந்த திருவிழாக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க? திருவிழா எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதுங்களா? எதிர்பார்த்ததோட கூட்டம் இருக்குதுங்களா இந்த வருஷம்?
இருங்க இருங்க.
தூக்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
மாப்பிள்ள
எப்படி இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குதுங்க?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க. சூப்பராக போயிட்டு இருக்குதுங்க.
சூப்பராக போயிட்டு இருக்குது.
சூப்பராக போயிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது.
கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
கூட்டம் அதோட அதிகமாக இருக்குங்க.
அதிகமாகவே இருக்குது. குட்டியின் பேர் என்ன?
யோகராஜ்.
யோகராஜ். இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது? சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருக்குது. இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்களா? எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ப்ரோ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம்.
என்னங்க, ஃபஸ்ட் டைமா?
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பொள்ளாச்சி,
பொள்ளாச்சிங்களா? சொந்த ஊருங்க?
சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்தில் தான்.
பொள்ளாச்சி பக்கத்தில் தானவா? இந்த திருவிழாவுக்கு எப்படி?
இது ரிலேட்டிவோட மூலிமா வந்தேன்.
சரி சரி சரிங்க.
ஒய்ஃபோட குலதெய்வம்.
ஓ சரி சரி சரிங்க.
சூப்பரா இருக்கு,
சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருக்குதா?
அருமையா இருக்குது,
அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதுங்களா?
அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குது.
அருமையா இருக்கு. மழையெல்லாம் இல்லை, எல்லாமே நல்லா ஜனங்கள்லாம் நல்லா வரதுக்கு நல்லா இருக்கு.
தம்பி,
அது நல்லா இருக்குங்கண்ணா.
மக்களே, எல்லாம் நிகழ்வு முடிந்து விட்டது. எல்லா மக்கள்லாம் ஆரவாரத்தோடு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ரோ, இந்த 10 வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்களா? திருவிழா எப்படி இருக்குங்க இந்த வருஷம்?
சிறப்பாக இருக்குங்க.
எதிர்பார்த்ததோட நல்லா இருக்குதுங்க. ஆ,
எதிர்பார்த்தோட நல்லா இருக்கு.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் பவானிலேருந்து வரேங்க.
பவானியில இருந்துங்க.
நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதுங்களா?
நல்லா இருக்குண்ணா.
இப்போ தேருக்கே வந்துட்டீங்களா இல்லை இப்போ தான் வரீங்களா?
இன்னைக்கு காலைல தான் வந்தேன், ஒரு 10 மணிக்கு வந்தேங்க.
10 மணிக்கு வந்தீங்களா? சுற்றிட்டீங்களா திருவிழா ஃபுல்லாக?
இப்போ தான் வந்திருக்கேன், இனிமேல் தான் சுற்றணும்.
இனிமேல் தான் சுற்றணும். இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருந்துச்சுங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதுங்களா?
எதிர்பார்த்ததான் அதிகமாக இருக்கு.
எதிர்பார்த்ததோட நல்லாவே இருக்குது.
கூட்டம் அதிகம்.
கூட்டம் அதிகம் இந்த வருஷம். திருவிழா எப்படி இருக்குது?
அருமையாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
அதிகம், அதுக்கு மேலே அதிகமாகவே இருக்கு.
அதிக மேலேயே இருக்குது. சரிங்க, சூப்பராக இருக்குது. பிடிச்சிருக்கா? நீங்களே எந்த ஊர்? ஆ, Okay, super.
பாரூர்.
Bro, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எந்த ஊருங்க எல்லாம்?
ஒசூர். அங்கே? ஓ, தருமபுரி ஒசூரா? அங்கேருந்து வந்திருக்கீங்களா? நேட்டிவ் இங்கீங்களா? ஓகே. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா இல்லை அதையோட சூப்பராகவே இருக்கா? வருஷம் வருஷம் நல்லா இருக்கும். ஓகேங்கண்ணா.
நல்லா இருக்குங்கண்ணா.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா?
ஆ இருக்குங்கண்ணா. கொஞ்சம் நிறையா கூட்டமாக இருக்குங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பவானிங்கண்ணா.
பவானியில் இருந்தா? தனியாக தான் வந்திருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, ஃபேமிலியோட வந்துக்கிறேங்க.
ஃபேமிலியோடு வந்திருக்கிறீங்களா? எப்படி தூரியெல்லாம் ஆடினீங்களா?
ஆ தூரிண்ணா நல்லா இருக்குங்க.
நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குதா? கூட்டம்லாம் பரவாயில்ல,
மக்கள்லாம் ரொம்ப எழுச்சியா இருக்காங்க சார்.
எழுச்சியாக இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆ,
இந்த திருவிழா அருமையான திருவிழா, அதனால வந்துடுவாங்க எங்க இருந்தாலும்.
எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க.
ஆமாங்க. இது சின்ன குருநாத சாமி கோயிலுங்க.
மேட்டுப்பாளையமா? இந்த வருஷம் வியாபாரமெல்லாம் பரவாயில்லையா? கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது. அல்வா கடை, கொலைகளை பருப்பி.